தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். திருவிவிலியம் கேட்டு எடுத்து வாசிப்போம். தொடக்க நூல் ஆறு. மனிதரின் தீய செயல்கள். மண்ணில் மனிதர் பெருகத் தொடங்கி அவர்களுக்கு புதல்வியர் பிறந்தபொழுது மனிதரின் புதல்வியர் அழகாக இருப்பதைத் தெய்வப் புதல்வர்கள் கண்டு தாங்கள் தேர்ந்து கொண்டவர்களையெல்லாம் மனைவியர் ஆக்கிக் கொண்டனர். அப்பொழுது ஆண்டவர், என் ஆவி தவறிழைக்கும் மனிதனில் என்றென்றும் தங்கப் போவதில்லை. அவன் வெறும் சதை சதைதானே. இனி அவன் நூற்றிருபது ஆண்டுகளே வாழ்வான் என்றார். தெய்வ புதல்வர் மனிதரின் புதல்வியரிடம் சேர்ந்து அவர்களுக்குள் குழந்தைகள் பிறக்க, அக்காலத்திலும் அதற்குப் பின்னரும் மண்ணுலகில் அரக்கர் இருந்தனர். அவர்களே பெயர் பெற்ற பழங்கால பெருவீரர்கள் ஆவர். மண்ணுலகில் மனிதர் செய்யும் தீமை பெருகுவதையும் அவர்களின் இதய சிந்தனை சிந்தனைகளெல்லாம் நாள் முழுவதும் தீமையையே உருவாக்குவதாக ஆண்டவர் கண்டார். மண்ணுலகில் மனிதரை உருவாக்கியதற்காக ஆண்டவர் மனம் வருந்தினார். அவரது உள்ளம் துயரமடைந்தது. அப்பொழுது ஆண்டவர், நான் படைத்த மனிதரை மண்ணிலிருந்து அழித்தொழிப்பேன். மனிதர் முதல் கால்நடை, ஊர்வன, வானத்துப் பறவைகள் அனைத்தையும் அழிப்பேன். ஏனெனில் இவற்றை உருவாக்கியதற்காக நான் மனம் வருந்துகிறேன் ஏன் என்றார். ஆனால் நோவாவிற்கு ஆண்டவரின் அருள் பார்வை கிடைத்தது. நோவா நோவாவின் வழிமரபினர் இவர்களே. தம் காலத்தவருள் நோவா நேர்மையானவராகவும் குற்றமற்றவராயும் நடந்தார். நோவா கடவுளோடு இருந்தார். நோவாவிற்கு கேம், காம், எபேத்து என்று மூன்று புதல்வர்கள் பிறந்தனர். அப்பொழுது கடவுள் முன்னிலையில் மண்ணுலகு சீர்கெட்டுக் கொண்டிருந்தது. பூவுலகுக்குள் வன்முறை வன்முறையால் நிறைந்திருந்தது. கடவுள் மண்ணுலகை உற்று நோக்கினார். இதோ, அது சீர்கெட்டுப் போயிருந்தது. மண்ணுலகில் ஒவ்வொருவரும் தீய வழியில் நடந்து வந்தனர். அப்பொழுது கடவுள் நோவாவிடம், பின்வருமாறு கூறினார்: எனது முன்னிலையிலிருந்து மனிதர் எல்லாரையும் ஒழித்துவிடப் போகிறேன். ஏனெனில் அவர்கள் மண்ணுலகில் வன்முறை நிறைந்திருக்கின்றது. இப்பொழுது நான் அவர்களை மண்ணுலகோடு அழிக்கப் போகிறேன். உனக்காகக் கோபர் மரத்தால் ஒரு பேழை செய். அதில் அறைகள் அமைத்து அதற்கு உள்ளேயும் வெளியேயும் கீல் பூசு. பேழையை நீ செய்ய வேண்டிய முறையாவது: நீளம் முந்நூறு முழம், அகலம் ஐம்பது முழம், உயரம் முப்பது முழம். பேழைக்கு மேல்கூரை வெளியே தாழ்வாக இருக்கட்டும். கட்டி முடி. பேழையின் கதவை ஒரு பக்கம் அமை. பேழையின் கீழ்த்தளம், நடுத்தளம், மேல்தளம் என மூன்று தளங்கள் அமை. நானோ வானுலகின் கீழ் உயிருள்ள எல்லாவற்றையும் அழிப்பதாக மண்ணுலகின் மேல் வெள்ளப்பெருக்கு வரச் செய்வேன். மண்ணுலகில் மண்ணுலகில் உள்ளவை எல்லாம் மடிந்து போகும். உன்னோடு என் உடன்படிக்கை நிலைநாட்டுவேன். உன் புதல்வர், உன் மனைவியர், உன் புதல்வரின் மனைவியர் ஆகியோருடன் நீ பேழைக்குள் செல். உன்னுடன் உயிர் பிழைத்துக் கொள்ளுமாறு சதையுள்ள எல்லா உயிரினங்களிலிருந்தும் வகைக்கு இரண்டைப் பேழைக்குள் கொண்டு வா. அவை ஆணும் பெண்ணுமாக இருக்கட்டும். வகைவகையான பறவைகள், கால்நடைகள், நிலத்தில் ஊர்வன ஆகியவற்றிலிருந்து வகைக்கு இரண்டு உயிர் பிழைத்துக் கொள்ள உன்னிடம் வரட்டும். உண்பதற்காக எல்லா வகையான உணவுப் பொருட்களையும் நீ எடுத்துச் சென்று சேர்த்து வைத்துக்கொள். அவை உனக்கு அவை உனக்கும் அவற்றிற்கும் உணவாகட்டும். கடவுள் தமக்குக் கட்டளையிட்ட படியே நோவா எல்லாவற்றையும் செய்து முடித்தார். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென்.